மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் modi மீது தாக்குதல் நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டியிருப்பதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் modi மீது தாக்குதல் நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டியிருப்பதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் modi யை அவைக்கு வர வேண்டாம் என நான் தான் தெரிவித்தேன் என்றும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மீது எதிர்க்கட்சிகள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருப்பதால் பிரதமர் modi யை நான் தான் அவைக்கு வர வேண்டாம் என்று தெரிவித்ததாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் மீது தாக்குதல் நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டியிருப்பதால் பிரதமர் modi யை அவைக்கு வர வேண்டாம் என்று நான் தான் தெரிவித்தேன் என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்திருக்கிறார். பிரதமர் modi மீது தாக்குதல் நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டியதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக பிரதமர் modi யை அவைக்கு வர வேண்டாம் என்று தான் தான் தடுத்ததாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது தொடர்பான விரிவான தகவல்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரக்கூடிய நிலையில கடந்த 3 நாட்களாக நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்தின் மீதான விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. இதில் மக்களவையில நேற்று விவாதத்தினுடைய ஒரு பகுதியாக பிரதமர் narendra modi நேற்று மாலை 5 மணிக்கு மக்களவையில உரையாற்ற திட்டமிட்டிருந்தார். திட்டமிட்ட நேரத்துல மக்களவையும் மாலை 5 மணிக்கு கூடியது. ஆனால் கூடிய 4 நிமிடங்களிலே மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. இன்று காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக துணை சபாநாயகர் அறிவித்துவிட்டு எழுந்து சென்று விட்டார். பிரதமர் narendra modi ஏன் உரையாற்றவில்லை என்ற ஒரு கேள்வி இருந்த நிலையில நேற்றைய தினமே நாம் கூட செய்தியாக வெளியிட்டிருந்தோம். தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி பெண் எம்பிக்கள் பிரதமர் narendra modi அவர்களுடைய இருக்கையை சூழ்ந்து கொண்டு அவர்கள் தொடர்ச்சியாக அமளியில ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக பிரதமர் narendra modi மக்களவைக்குள் நுழைவதற்கே தாமதம் ஏற்பட்டது. எனவே மக்களவை நேற்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டது அப்படின்றத நேற்று கூட நாம் செய்தியாக வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில்தான் இந்த விவகாரங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி இன்று மக்களவையில சபாநாயகர் ஓம் பிர்லா பல்வேறு முக்கியமான தகவல்களை பகிர்ந்திருக்கார். அதன் அடிப்படையில நேற்றைய தினம் பிரதமர் narendra modi உரையாற்ற இருந்த நேரத்துல அவர் உரையாற்றும் போது அவரை குறுக்கிட்டு அவர் மீது தாக்குதல் நடத்துவதற்கு காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் திட்டமிட்டிருந்தார்கள். அவையினுடைய நிலைமை என்பது மோசமாக இருந்ததன் காரணமாகவே தான் தான் பிரதமர் narendra modi யை அவைக்கு வரவேண்டாம் என அறிவுறுத்தியதாக சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல இந்த அவைக்குள் இன்றைய தினம் பதாகைகள், பேனர் உள்ளிட்டவற்றை எல்லாம் எதிர்க்கட்சி எம்பிக்கள் உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே அவை இன்று நடைபெறாது, நாளையும் நீங்கள் கொண்டு வந்தால் நாளையும் நடைபெறாது.
எப்போது வரை இது கொண்டு வரப்படுகிறதோ அப்போது வரை இந்த அவை சுமூகமாக நடைபெறாது என்று சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்துவிட்டு அவையை ஒத்திவைத்துவிட்டு எழுந்து சென்று விட்டார். இது ஒரு மிக முக்கியமான விவகாரங்களாக பார்க்க முடிகிறது. அதற்கான காரணம், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய ராகுல் காந்தி உள்ளிட்ட பலரும் பிரதமர் narendra modi நேற்று ஏன் அவர் உரையை நிகழ்த்தவில்லை, பிரதமர் எங்களை எதிர்கொள்ள அச்சம் கொள்கிறாரா என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் தற்போது பதிலளிக்கக்கூடிய வகையிலே சபாநாயகர் ஓம் பிர்லாவே தற்போது நாடாளுமன்றத்துடைய மக்களவையில எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவருமே அமளியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கூடிய அந்த நேரத்துல நேற்று பிரதமர் narendra modi மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டது இந்த மக்களவையில். அதன் காரணமாகவே தான் அறிவுறுத்தியதன் அடிப்படையில பிரதமர் இந்த அவைக்கு வரவில்லை என்ற ஒரு முக்கியமான கருத்துக்களை தெரிவித்திருக்கார். இன்னும் சரியா 2 மணி நேரத்துல நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில பிரதமர் narendra modi உரையாற்ற இருக்கிறார். நேற்று மக்களவையில் அவரால் உரையாற்ற முடியவில்லை என்றாலும் பிரதமர் என்ற அடிப்படையில் அவருக்கு 2 அவைகளிலேயுமே பேசுவதற்கான அதிகாரங்கள் இருக்கிறது. அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி இன்று மாநிலங்களவையில பிரதமர் narendra modi உரையாற்றிருக்கார். பிரதமர் தன்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பாக இந்த விவகாரங்கள் குறித்தெல்லாம் பேசுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கிறது. அதற்கான காரணம், இதற்கு முன்பு வரை தகவல்களாக மட்டுமே நமக்கு கிடைக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது ஓம் பிர்லாவும் தகவல்களை உறுதிப்படுத்தி நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில பேசியிருக்கிறார். எனவே பிரதமர் நரேந்திர மோடியும் நேற்று தான் ஏன் மக்களவையில பேசவில்லை, என்ன நடந்தது என்பது குறித்தெல்லாம் இன்று மாலை 5 மணிக்கு மக்களவையில பேசும்போது இது குறித்து விளக்கங்களை அளிப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் எழுந்திருக்கிறது. எனவே இன்று மாலை 5 மணிக்கு பிரதமர் narendra modi பேசும்போது இது குறித்தான இன்னும் முழுமையான தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெறும்.
யோகேஸ்வரன், இன்று மாலை 5 மணிக்கு பிரதமர் modi மாநிலங்களவையில் உரை நிகழ்த்த இருப்பதா சொல்லியிருக்கிறீங்க. மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகள் இதே மாதிரி போராட்டம் நடத்த வாய்ப்பு இருக்கிறதா? அது குறித்தான விரிவான தகவல்.
மாநிலங்களவையில இப்போது அவை சுமூகமாக நடைபெற்று வருகிறது. சரியா காலையில நண்பகல் நேரங்கள்ல மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தார்கள். இப்போது மாநிலங்களவையில எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய வரிசையில அதிகபட்சம் 10ல இருந்து 12 எம்பிக்கள் மட்டுமே அமர்ந்திருக்கிறார்கள். மூத்த எம்பிக்களாக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன் கார்கேவோ, சோனியா காந்தி இப்படியான யாரும் மாநிலங்களவையில இப்போதைக்கு இல்லை. எனவே மாநிலங்களவை சுமூகமாக நடைபெற்று வருகிறது. ஆனால் பிரதமர் narendra modi இன்று மாலை 5 மணிக்கு மாநிலங்களவையில பேசும்போது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு வர வேண்டும் என்று அவரவர் கட்சி சார்பில் ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது கொரோனா தரப்புலது. எனவே பிரதமர் narendra modi பேசும்போது மீண்டும் இந்த அவையில அமளி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான காரணம், இன்றைய தினம் கூட மாநிலங்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே பேசும்போது நேற்றைய தினம் ஏன் ராகுல் காந்தி பேசுவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அதே நேரத்துல ராகுல் காந்தி மக்களவையில எழுப்பியிருக்கக்கூடிய சிக்கிம் மாநிலத்தினுடைய டோக்லாம் பகுதியில சீன ராணுவத்தினுடைய 4 பீரங்கிகள் நுழைந்த விவகாரங்கள் குறித்தெல்லாம் மல்லிகார்ஜுன் கார்கேவும் பேச முற்பட்டார். அப்போதுதான் ஏற்பட்ட கடும் அமளி காரணமாக ஆளும் கட்சி எதிர்க்கட்சி தரப்பிலே காரசார வாதங்கள் நடைபெற்றது. இந்த வாதங்களுக்கு பிறகு எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்துவிட்டு அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். வெளிநடப்பு செய்ததற்கு பிறகாக இப்போது வரை பெரும்பான்மையான எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்னும் மாநிலங்களவைக்கு வரவில்லை. ஆனால் இன்னும் சில மணி நேரங்கள்ல பிரதமர் narendra modi மாநிலங்களவையில உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய நிலையில அந்த உரைக்கு முன்னதாக மாநிலங்களவையில எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒன்று கூடி விடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இன்றைய தினம் மாநிலங்களவையில பிரதமர் narendra modi பேசும்போதும் முக்கியமான விவகாரங்களை எல்லாம் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியா அமெரிக்கா இடையே ஏற்பட்டிருக்கூடிய வர்த்தக ஒப்பந்தம், பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஏற்கனவே ராணுவத்தினுடைய முன்னாள் தளபதியாக இருந்த எம் நரவானே டோக்லாம் விவகாரத்தின் போது பேசப்பட்ட விவகாரம், நேற்று மற்றும் நேற்றைய முன்தினம் ஏன் ராகுல் காந்திக்கு மக்களவையில பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது, இப்படியான முக்கியமான விவகாரங்களை எல்லாம் முன்வைத்து காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பவும் அமளியில் ஈடுபடவும் மிக அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத நாடாளுமன்றத்தினுடைய சூழல்களில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் சில மணி நேரங்கள் தான், சில மணி நேரங்கள்ல பிரதமர் நரேந்திர மோடியும் மாநிலங்களவைக்கு வந்து விடுவார். எதிர்க்கட்சி எம்பிக்களுடைய வருகையை பொறுத்து சூழல் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியும்.
இப்போது பிரதமர் modi மீது தாக்குதல் நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டி இருக்கின்றனர் என்று சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்லியிருக்கிறார். இதற்கு எதிர்க்கட்சிகள் ஏதாவது எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்களா? குறிப்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் ஜோதிமணி மற்றும் சுதா ஆகியோர் இந்த மாதிரி ஒரு அவர் மீது ஒரு முக்கியமான ஒரு குற்ற சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக ஓம் பிர்லா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கு எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க?
எதிர்க்கட்சி எம்பிக்களை பொறுத்தவரையிலுமே இன்றைய தினம் மக்களவையில சபாநாயகர் ஓம் பிர்லா இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட போதே ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். குறிப்பாக இப்படியான பதில்களை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடமிருந்து தாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எதிர்க்கட்சியினரை குறிவைத்து திட்டமிட்டு இது போன்ற தகவல்கள் பரப்பப்படுகிறது அப்படின்றதையெல்லாம் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அவர்கள் கோஷங்களாக எழுப்பினார்கள். ஒரு கடும் அமளி நீடித்தது. கடும் அமளி நீடித்த சில நொடிகளிலே மக்களவை என்பது ஒத்திவைக்கப்பட்டு விட்டது. எனவே மக்களவையினுடைய நிகழ்வுகள் நடைபெறவில்லை. ஒத்திவைக்கப்பட்டதற்கு பிறகாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் எதுவும் இல்லாமல் மக்களவை முடித்துக் கொள்ளப்பட்டது. மாநிலங்களவை மட்டுமே தற்போது சுமூகமாக நடத்தப்பட்டு வருகிறது. இன்னும் சில நிமிடங்கள்ல நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய விஜய் சௌக் பகுதியில காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக சபாநாயகர் ஓம் பிர்லா பெண் எம்பிக்கள் மீது இப்படியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய பெண் எம்பிக்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பை வழிநடத்துவார்கள் என்றும், நேற்றைய தினம் உண்மையில் என்ன நடந்தது என்பது குறித்தெல்லாம் அவர்கள் விளக்கம் அளிப்பார்கள். அதே நேரத்துல காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி பெண் எம்பிக்கள் மீது சபாநாயகர் ஓம் பிர்லா முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு தங்களுடைய பதிலை வழங்குவார்கள் என தகவல்கள் சொல்லப்படுகிறது. நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் பலரும் காத்திருக்கிறார்கள்.
எம்பிக்கள் வருகைக்கு பிறகாக அவர்கள் தரப்பிலான செய்தியாளர்கள் சந்திப்பை தொடங்க இருக்கிறார்கள். மிக முக்கியமாக மாநிலங்களை சார்ந்த ஊடகங்கள், பல்வேறு மாநிலங்களை சார்ந்த ஊடகங்கள் இங்கு இருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொரு எம்பிக்களும் அவரவரை சார்ந்த மாநிலங்களை சேர்ந்த ஊடகங்களை சந்தித்து இந்த நிகழ்வுகள் தொடர்பாகவும் சபாநாயகர் ஓம் பிர்லாவுடைய குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் விளக்கம் அளிக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் நாடாளுமன்ற வளாகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகிறார்கள் சபாநாயகருடைய முக்கியமான இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக. ஏனென்றால் பிரதமர் நரேந்திர மோடியை தாக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று சபாநாயகர் கூறியிருக்கக்கூடிய நிலையில இந்த விவகாரங்கள் குறித்தெல்லாம் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய எதிர்வினையை ஆற்ற வேண்டும். மிக முக்கியமாக அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்ததற்கு பிறகாக செய்தியாளர்களை சந்தித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி பெண் எம்பிக்களும் விளக்கம் அளிக்கவும் திட்டம் என்பதை வைத்திருக்கிறார்கள்.
யோகேஸ்வரன், அதே மாதிரி நாடாளுமன்றத்தின் மக்களவையில் எதிர்க்கட்சிகள் இந்த அளவுக்கு ஒரு போராட வேண்டிய காரணம் என்ன? எதிர்க்கட்சிகளின் முக்கிய குற்றச்சாட்டுகள் என்ன? எதை வலியுறுத்தி இந்த மாதிரியான ஒரு போராட்டங்களில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்?
நாடாளுமன்றத்தினுடைய நிகழ்வுகளை நம்ம பார்த்தாலே தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் இப்படியான அமளிகள் ஏன் நீடிக்கிறது என்று. கடந்த மாதம் ஜனவரி 28ஆம் தேதி குடியரசுத் தலைவர் உரையோடு நாடாளுமன்றம் கூடுகிறது. ஜனவரி 29ஆம் தேதி நாடாளுமன்றத்துல சில மணி நேரங்கள் மட்டுமே அவை நடைபெற்றது. பிறகு பிப்ரவரி 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. பிப்ரவரி 2ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை முதல் நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் கடந்த 28ஆம் தேதி நிகழ்த்திய உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானங்களின் மீது விவாதங்கள் என்பது தொடங்கப்படுகிறது. இந்த விவாதங்களின் மீது எதிர்க்கட்சி உள்ளிட்ட அனைத்து எம்பிக்களுடைய குழு தலைவர்கள் நாடாளுமன்றத்துல பேசுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. முக்கியமாக மக்களவையில் 18 மணி நேரம், மாநிலங்களவையில 18 மணி நேரம் என இதற்கான கால நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த 18 மணி நேரங்களுக்கு உள்ளாக ஒவ்வொரு கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய குழு தலைவர்கள் மற்றும் மூத்த எம்பிக்கள் உரையாற்றுவதற்கு மக்களவையில சபாநாயகரும் மாநிலங்களவையில அவைத் தலைவரும் அனுமதி என்பதை வழங்கியிருந்தார்கள். இதில் ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலுமே கடந்த 3ஆம் தேதி அன்று, அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று மக்களவையில உரையாற்றுகிறார். அவர் உரையாற்றுவதற்கு முன்னதாக, ராகுல் காந்தி உரையாற்றுவதற்கு முன்பதாக பெங்களூரு மக்களவை உறுப்பினர் பாஜகவை சேர்ந்தவர் தேஜஸ்வி சூர்யா அவர் வழிமொழிந்து உரையாற்றிக் கொண்டிருந்த போது காங்கிரஸ் கட்சியின் மீது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு தேசபக்தி எல்லாம் கிடையாது, இப்படியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி அவர் முன்வைக்கிறார். அதற்கு அடுத்ததாக ராகுல் காந்திக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ராகுல் காந்தி எழுந்து நின்று தன்னுடைய தேசப்பற்று பற்றியும் தன்னுடைய கட்சியினுடைய தேசப்பற்று குறித்தும் எதிர்கட்சி எதிர்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய இளம் எம்பியான தேஜஸ்வி சூர்யா ஒரு கேள்வி என்பதை எழுப்பியிருக்கார். எனவே அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். முதலாவதாக நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய என் நினைப்பில் எல்லாம் நான் இந்த அவைக்கு வரவில்லை. மாறாக குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தில் பங்கேற்று பேச வேண்டும் என்றுதான் வந்தேன். ஆனால் இப்போது எங்கள் மீது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கான விளக்கத்தை நான் தருகிறேன் என கூறி ராகுல் காந்தி கையில் வைத்திருந்த ஒரு புத்தகத்தை எடுத்து, இந்த புத்தகம் முன்னாள் ராணுவ தளபதி எம்.எம். நரவணே எழுதிய புத்தகம். இது சிக்கிம் மாநிலம் டோக்லாம்ல இந்திய எல்லை பகுதிகளுக்குள்ள சீன ராணுவத்துடைய 4 பீரங்கிகள் நுழைந்தது, இந்த நிலை தனக்கு கவலை அளித்தது உள்ளிட்ட வார்த்தைகள் எல்லாம் அவர் சுட்டிக்காட்டிக்க என்று ராகுல் காந்தி பேச தொடங்கும் போது எதிர் வரிசையில் அமர்ந்திருந்த மத்திய அமைச்சர்கள் பலரும் எழுந்து நின்று கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உள்ளிட்டோர் எல்லாம் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்த நிலையிலே இந்த அமளி என்பது தொடக்கத்துல தொடங்குகிறது. இதற்கு ராகுல் காந்திக்கு ஆதரவு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலரும் மக்களவையினுடைய மூத்த உறுப்பினருமான KC Venugopal உள்ளிட்ட பலரும் ஆதரவு தெரிவித்து கடுமையான அமளியில ஈடுபட மக்களவையில அமளி என்பது கடுமையாக ஏற்படுகிறது. இந்த அமளி என்பது அடுத்தடுத்து நீடிக்கிறது. ராகுல் காந்திக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்புகளை வழங்குகிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி ஒவ்வொரு முறையும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தனக்கு எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்விக்கு தான் பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்றெல்லாம் அவர் தொடர்ச்சியாக இந்த சிக்கிம் விவகாரங்கள் குறித்தெல்லாம் அவர் பேச முற்படுகிறார். ஒரு கட்டத்துல இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, குறிப்பாக சீனா, பீரங்கிகள், இந்திய ராணுவம் இப்படியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தாதீர்கள் என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவுரை கூறுகிறார். இந்த அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ராகுல் காந்தியோ சீனா இந்த